siragadikka aasai சீரியலில் இன்று முத்து மீனா பணத்தை ஏமாற்றியவரை தேடும் வேட்டையில் உள்ளனர். அதே சமயம் மீனாவிற்கு பணம் தேடி போன இடத்தில் அவருக்கு பூ ஆர்டரும் கிடைக்கிறது. பின் வழக்கம் போல விஜயா வீட்டில் மீனாவை வறுத்தெடுப்பதாக பேச கடைசியில் அவருக்கே அது நோஸ்கட்டாக அமைந்தது. அடுத்த கதையில் என்ன நடக்குமோ, ரோகிணி எப்படியாவது மாட்டுவாரா என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ரோகிணி பற்றிய விஷயங்கள் அடுத்தடுத்து வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கும் நிலையில் புதிய என்ட்ரி குறித்த தகவல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில தெய்வமகள் சீரியலில் வினோதினியின் கணவராக நடித்த கணேஷ் இந்த சீரியலில் என்ட்ரி கொடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயாவின் தோழியாக நடிக்கும் பார்வதியுடன் கணேஷ் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இவர் சீரியலில் என்ட்ரி கொடுத்தால் செம ஜாலியாகத்தான் இருக்கும் என்று கூறுகின்றனர். எனவே பார்வதியின் மகனாக இவர் என்ட்ரி கொடுக்க போகிறாரா அல்லது ரோகிணியின் அப்பாவாக வரப்போகிறாரா என நிறைய கேள்விகள் ரசிகர்களிடம் வலம் வருகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.